எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் பலவிதமான பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறோம். கணக்கிலே அடங்காத எதிர்மறையான எண்ணங்கள், மன அழுத்தம், பலவிதமான விமர்சனங்கள், இதையெல்லாம் தாண்டி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நம்மளை வந்து கீழே தள்ளணும், ஒவ்வொரு டைமும் வந்து நம்மளை ஏதாவது சொல்லி குழப்பமடைய செய்யணும். அதுவே நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய திறமை ஏதாவது திருடி அவங்க முன்னேறிடணும். இப்படிப்பட்டவங்க தான் வந்துட்டு நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் யாரை எப்படி எந்த இடங்கள்ல புறக்கணிக்கணும், அதாவது அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிகிறதில்ல. இதனாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல நம்ம வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய இடங்களெல்லாம் வந்து தோத்துடுறோம். இந்த புறக்கணிக்கும் கலையில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி போகிறாங்க. ஒரு சில விஷயங்களை புறக்கணிக்கவங்க மட்டும்தான் தன்னோட இலக்கில் வந்து முழுமையாக கவனம் செலுத்துவாங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒரு 8 விஷயங்கள் மூலமாக புறக்கணிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து உங்களோட மனசுக்கு ரொம்ப ஒரு அமைதியையும் ஒரு தெளிவையும் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் சரியாக பயணிக்கவும் உதவும். அது என்னென்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து என்னென்னா நம்மளோட மனசுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு மாதிரி. விளையாட்டு அப்படிங்கிறது வந்து எதை அடிப்படையாக கொண்டதுன்னு பார்த்தோன்னா, வெற்றியையும் தோல்வியையும் அடிப்படையாக கொண்டது மட்டும்தான். நம்மளோட வாழ்க்கையும் ஒரு விளையாட்டு மாதிரி தான். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நல்லா வந்து போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு வந்துட்டு நம்மளோட தொழிலில், நம்ம செஞ்சிட்ருக்க தொழிலில் ஒரு நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம செய்யக்கூடிய எதுவுமே வந்து சரியாக இருக்காத மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு ஏம் வச்சுருப்பீங்க, அதில் வந்து முழுவதுமாக வந்து கவனம் செலுத்த முடியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வந்துடும். திடீர்னு கடன் பிரச்சனை வரும், குடும்பத்துக்குள்ளே கூட சண்டைகள் கூட வரும். இந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு வலுவான மனப்பான்மை தேவை, நேர்மறையான ஒரு சிந்தனை வந்து தேவை. இதுதான் நம்மளை வந்து நம்ம பட்ட கஷ்டத்தில் இருந்தும் சரி, எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்தும் மீட்டு கொண்டு வரும். நம்மளோட மனசு அப்படிங்கிறது தான் நமக்கான பலமும் நமக்கான பலவீனமும். நம்ம மனசு தான் அதை வந்து முடிவு பண்ணணும். நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுமா வேண்டாமாங்கிறத நம்மளோட மனசு மட்டும்தான் வந்து முடிவு பண்ணும். இந்த மனசை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கலையும் கூட. உங்கள் மனசை எதிர்மறையான எண்ணங்கள் கிட்டேருந்து விடுவிச்சு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து எதையுமே ஈஸியாக செஞ்சிட முடியும். முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உலகம் எப்போதும் நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து நடக்காது. எல்லாரும் நம்ம சொல்லக்கூடிய கருத்தை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்மளோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி இடத்துல நம்ம அதிகமாக வந்து கவனம் செலுத்தும் போது நம்ம வந்து சீக்கிரமாக சோர்வடைஞ்சிருவோம். இந்த மாதிரி இடத்துல சில விஷயத்தையும் மக்களையும் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இந்த மாதிரி இடங்கள்ல வீணான வாக்குவாதத்தையும் சண்டையையும் தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் புறக்கணிக்கும் போது உங்களோட ஆற்றலை வந்து நேர்மறையான எண்ணங்கள் மேலே செலுத்த முடியும். இதனால் நம்ம மனசில் அமைதிங்கிறது ஏற்படும். நம்மளோட இலக்கில் கவனம் செலுத்தவும் நம்மளால் முடியும்.
நம்ம வாழ்க்கையில் நமக்கு சில விஷயங்கள் வந்து பிடிக்காமல் இருக்கும். ஆனால் அதோடு தான் நம்மளால் வாழ வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க வந்து பழகணும். சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதோடு தான் வாழ வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கும். உதாரணமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோஜா செடியே வந்து எடுத்துக்கலாம். ரோஜா பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் அதோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அந்த முட்களோடு தான் இருக்குது. ரோஜா செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முட்களோட பூ இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான ஒரு நிபந்தனை. நம்ம வாழ்க்கையே எப்போதுமே வந்து சந்தோஷமானதாக வந்து இருக்காது. ஒரு சில நேரங்களில் நிறையா கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் வரலாம். அது வந்து நம்மளோட வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு ஒரு சில காரணங்கள் வந்து இருக்கும். அந்த காரணங்களையும் அந்த துயர்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்க வந்து பழகுங்க. கண்டிப்பாக அந்த விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் மாறலை அப்படின்னாலுமே அது நமக்கு ஒரு சில பாடங்களை வந்து சொல்லித்தரும். அது மூலமாக நம்ம நிறையா வந்து கற்றுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். அதுக்கு தகுந்த நேரம் வரும்போது அந்த நேரமே பதில் சொல்லும். இங்கே நம்ம கூட இருக்கவங்கள பார்த்தோம் அப்படின்னா பலர் வந்து நம்மளை தூண்டுவாங்க ஒவ்வொரு நேரத்துலையும். உன்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, கண்டிப்பாக நீ தோற்றுருவ, எதுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாம முயற்சி பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைக்கு நம்ம வந்து வாயால் பதில் சொல்லிகிட்டு இருந்தோன்னா பத்தாது, நம்மளோட செயல்களால் தான் அவங்களுக்கு பதில் சொல்லணும். காலமும் நேரமும் தான் அவங்களோட கேள்விக்கான சிறந்த பதிலாக இருக்க முடியும். நீங்கள் பொறுமையோடும் கடின உழைப்போடையும் உங்களுக்கான வழியில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நேரமே அதுக்கான பதிலை கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லும். இன்றைக்கி ஒருத்தவங்க உங்களை பார்த்து சிரிக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் பதில் சொல்லிகிட்டு இருக்காமல் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலைகளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் அவங்களும் வந்து உங்களை வந்து பெருமையாக வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பாரு, நம்ம எவ்வளவோ சொன்னோம், இருந்தாலும் இவ வந்து அதெல்லாம் கேட்காம அவளோட வழியில் போய் அவள் வந்து சாதிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதுக்கு அமைதியும் உங்களோட குறையாத கவனமும் தான் மிகப்பெரிய பதிலாக இருக்கும். உங்களுக்கான அடையாளம்ங்கிறது தான் உங்களை குறைச்சி மதிப்பிட்டவங்களுக்கு முன்னாடி ஒரு பதிலாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விடுபட கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது எந்த அளவுக்கு அவசியமோ அதே அளவுக்கு நிறைய விஷயங்களை விட்டுடுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஏதாவது வந்து ஒரு ஊருக்கு ட்ராவல் வந்து பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வந்து துணிகளோ இல்லை நம்மளோட பொருட்களோ வந்துட்டு நிறைய பேக்கில் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். அதை வந்துட்டு இப்போ ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வந்து பேக் பண்ணி கொண்டு போவோம். இல்லை நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவு நம்ம பேக் பண்ணுவோம். இல்லை கார் அப்படின்னா நமக்கு இன்னுமே வசதியாக இருக்கும். ஏன்னா நிறைய பொருட்கள் வந்து நம்ம கொண்டு போய்க்கலாம். நம்மளோட வீட்டிலேருந்தே வந்து டேரெக்டாக கிளம்புவோம். அதனால் இன்னும் நிறைய பொருட்கள் வந்து கொண்டு போய்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம போவோம். அதே ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம வந்து கொண்டு போக முடியும். ஏன்னா வந்து நிறைய பொருட்கள் கொண்டு போகும்போது மேலே வந்து பறந்து போகும்போது வந்துட்டு நிறைய எரிபொருள் வந்து ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெயிட் மட்டும்தான் நம்மளால் வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து உயரத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நம்ம வந்து விட்டு விடுறது தான் நல்லது. நம்ம உயர உயர பறக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அதிகமான சுமைகளை வந்து நம்ம வந்து சுமந்துட்டு போகக்கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டம்தான்.
வாழ்க்கையில் நம்ம உயரத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளோட மனசை வந்து லேசாக வச்சுக்கணும். மனம் வந்து லேசாக இருக்கணும் அப்படின்னா மனசுலேருந்து நிறைய விஷயங்களை நம்ம அகற்றணும் அப்படின்னா மட்டும்தான் மனம் வந்து லேசாக இருக்கும். நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களை முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள், எண்ணங்கள், அந்த மாதிரியான எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து விட்டு விடுறது தான் நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யாருக்கும் எந்த ஒரு விளக்கமும் வந்து கொடுக்காதீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஏதாவது ஒரு விளக்கங்களை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது ஏன்னு பார்த்தோன்னா நம்மளை பற்றின கேள்விகள் வந்து அவங்க வந்து எழுப்பும்போது நம்ம வந்து அந்த விளக்கங்களை கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஆனால் அந்த விளக்கங்கள் வந்து அவங்களுக்கு தேவையில்லை. நம்ம வந்து அதை சொல்லவும் வந்து தேவையில்லை. அவங்க அதை கேட்டு என்ன பண்ண போகிறாங்க? சும்மா நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. அதனால் உங்களை பற்றின விஷயங்கள், நீங்கள் ஃப்யூச்சரில் பண்ண போகிற பிளானாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை யாருக்கும் வந்து விளக்கி சொல்லிகிட்டு இருக்காதீங்க. இதையெல்லாம் மீறி நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் எல்லார்கிட்டேயும் வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பலவீனமானவங்களாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நான் ஏன் இப்படி செஞ்சேன், நான் ஏன் மறுத்தேன், ஏன் நான் உங்கள் கூட பேசுகிறத நிறுத்திட்டேன், எதுக்கு நான் அங்கே போகலை, இந்த மாதிரி நீங்கள் செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் பதில் கொடுத்துட்டு அதுக்கு வந்து விளக்கம் சொல்லிவிட்டு உங்களோட கருத்தை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட ஆற்றல் தான் வந்து இழக்கப்படும். உங்களுக்குன்னு எனர்ஜி வந்து போயிடும். அவங்ககிட்ட சொல்லி சொல்லி எதுவுமே வந்து ஆக போகிறதில்ல. எல்லாருக்கும் இந்த மாதிரி விளக்கங்கள் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு உரிமையானவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கலாம், தப்பில்லை. ஆனால் நார்மலாக கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இது என்ன கோர்ட்டு அப்படிங்கிற மாதிரியா? கோர்ட்டில் தான் வந்துட்டு நம்ம ஆதாரத்தோட ஒவ்வொன்றையும் வந்து நிரூபிப்போம். இங்கே என்ன நம்ம வாழ்க்கைங்கிறது நீதிமன்றம் மாதிரியா? ஏதோ நீதிமன்றத்தில் குற்றவாளியை வந்து விசாரிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட வந்து விளக்கம் கேட்டுட்ருப்பாங்க. நம்மளும் நம்மளோட உண்மைத்தன்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விளக்கமும் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அந்த விளக்கங்கள்லாம் வந்துட்டு கேட்டுமே வந்து நம்மளை வந்து நம்ப மாட்டாங்க நிறைய பேர். இந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட வந்து சொல்லி வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லையா? ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து தெளிவாக எடுங்க, தெளிவான மைண்டில் வந்து எடுங்க. அந்த முடிவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல நம்புங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட மட்டும் அதை கேட்டு அனுமதி வாங்குங்க. மற்றபடி வந்து எல்லார்கிட்டேயும் அனுமதி வாங்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை. இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு யாருமே இல்லை, நீங்கள் தான் வந்துட்டு முடிவெடுத்து நீங்கள் தான் அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட ஆளாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த முடிவை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். அது முடிவு வந்து சரியானதாக இருக்கணும், சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு கண்டிப்பாக வந்து அதை ஆரம்பிங்க, நல்லபடியாக முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எளிமையாக இருக்காதிங்க. சிம்பிளாக இருக்கிறது என்னோடய குணம், சிம்பிளாக இருக்கிறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து குறைச்சி மதிப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய நேரங்களில் வந்து தெரியாமல் இருக்கலாம். யார் ஒருத்தர் எல்லா விஷயங்கள்லேயும் தன்னை வந்து சிம்பிளாக காட்டிக்கணும், சிம்பிளாகவே நம்மளோட லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காங்களோ அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்கள வந்து நிம்மதியாக வாழ விடுறதில்ல. எல்லா விஷயங்கள்லேயும் தங்களோட வாழ்க்கையில் வந்து எளிமையாக இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நேர்மையானவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட உள்ள நேர்மையான எளிமையான குணத்தை மற்றவங்க வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது.
எளிமையாக இருக்கீங்க, ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வஞ்சகத்துலேயும் ஏமாற்றத்துலேயும் போய் தான் சிக்கிப்பீங்க உண்மையாகவே. அதனால் எப்போவுமே வந்து விழிப்போடு எச்சரிக்கையோடு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்து மனுஷங்க கிட்ட, ஏன்னா மனுஷங்களோட குணம் அப்படிங்கிறது வந்து எப்போவும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, எளிமையாக ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. அதுவும் தன்னோட சொந்த வேலைகளுக்காக, தன்னோட சொந்த விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மனசு இருக்குது, அவங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க. தன்னோட விஷயங்களுக்கு அவங்கள வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் புரிதலும் நிதானமும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்துட்டு மற்றவங்கள பற்றி வந்து யோசிக்கிறத வந்து நிப்பாட்டுங்க. நம்ம இது செஞ்சோம் அப்படின்னா அது மற்றவங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அது நல்லது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க, தப்பில்லை. மற்றவங்களுக்காக உங்களை வந்துட்டு வருத்திக்கிறது, உங்களோட ஆசைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட விட்டுடுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. மற்றவங்க என்ன நினப்பாங்கன்னு நினைக்கிறதுலேருந்து மற்றவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து தியாகம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு சரி அப்படின்னு சொல்லி தோன்ற விஷயங்களை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி மற்றவங்க முன்னாடி வந்து நம்ம வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நம்ம வந்து நம்மளை நம்புகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுனீங்கனாலே இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம கூட பேசுகிறவங்க. அதே வந்து நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கோம் அப்படின்னா இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு, இவங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது, பரவாயில்ல, இவங்களும் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மக்கள் வந்து நினைப்பாங்க. அதே நம்ம வந்து நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாத மாதிரி வெளியில் வந்து காட்டிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை தான் நம்மளோட வீக்னஸாக எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு நேரங்களையும் அதை வந்து சொல்லி காட்டுவாங்க. அதை வச்சு நம்மளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வெளியாள் மாதிரி நடந்துக்கோங்க. அதாவது ஒரு சில இடங்கள்ல வந்து உங்களை பற்றி வந்து ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து உங்கள் காதில் விழுது, அதாவது உங்களை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை கேட்குறதுல வந்து ஆர்வம் காட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணாதீங்க. அவங்க உங்களை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியும், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே போகிறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இதையே வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா உங்களை பற்றி அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சு இன்னும் அதிகமாக வந்து பேசுவாங்க, பேசுகிறத நிப்பாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்க கிட்டேருந்து விலகி தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு ஒருத்தவங்க வந்து எதிராக பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளோட பலவீனம் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதை வச்சு நம்மளை வந்து வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம், அதுலேருந்து நம்மளை வீழ்த்த முடியலை அப்படின்னா அவங்க வந்து எடுத்துக்கக்கூடிய விஷயம் வந்து இதுதான், நம்மளை பற்றி வந்து அவதூறாக பேசுகிறது, அதுவும் நம்ம கண் படவே வந்து பேசுகிறது. அப்போ தான் நம்ம அவங்க கூட சண்டைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி. அது மூலமாக நம்மளோட பலவீனம் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதையே அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க.
அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. ஏன்னா அமைதியாக இருந்துட்டு அவங்களோட பேச்சுக்கு எதுக்கும் பதில் சொல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து சோர்வடைஞ்சிருவாங்க. இதுக்கு மேலே இவளை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் நம்ம எவ்வளோ தான் கத்துனாலும் இவ கண்டுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒதுங்கிடுவாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட அனுமதி இல்லாமல் யாருமே உங்களை இழிவுபடுத்த முடியாது. உங்களோட வாழ்க்கையில் யாரை அனுமதிக்கணும் யாரை அனுமதிக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணுறது உங்களோட கையில் தான் இருக்குது. சரியான நபர்களை உங்கள் கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், யாரும் உங்களை இழிவுபடுத்தவும் மாட்டாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதிகமாக வந்து பேசாதீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அதிகமாக பேசாமல் மௌனமாக இருங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதிகமாக பேசும்போதோ திரும்ப திரும்ப அதை சொல்லும் போதோ மக்களுக்கு வந்து புரியும், நம்ம எதிர்த்தாப்புல உட்காந்து கேட்குறவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயத்தை நம்ம வந்து நிறைய நேரங்களில் திரும்ப திரும்ப சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல நம்மளோட மரியாதைங்கிறது போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை நினச்சிருக்க மாட்டீங்க. நம்ம ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காக இல்லை நிரூபிக்கிறதுக்காக நிறைய டைம் வந்து அதை சொல்லுவோம், திரும்ப திரும்ப அதை வந்து பேசுவோம். அப்படி வந்து பேசும்போது கண்டிப்பாக அவங்க நம்மளை மதிக்கிறது இல்லை. அதனால் யாருக்கிட்டேயும் வந்துட்டு அதிகமாக வந்து பேசாதீங்க. எந்த ஒரு இடங்கள்லையும் வந்து அமைதியாக இருங்க. முக்கியமாக வந்து ஒரு 10 பேர் கூடியிருக்க இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலே அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.